அந்தரத்தில் தொங்கும் கோவிலா? அறியாத ஆலயங்கள் பகுதி 4. ஆமாம், கோவிலில் உள்ள அனைத்து தூண்களும் தரையை தொடாமல் தான் இருக்கும். இந்த கோவில் ஆந்திர பிரதேசத்தில் உள்ள லேபக்ஷி கோவிலாகும். இதன் கீழே மெலிசான துணியோ காகிதமோ நீங்கள் கடத்தி பார்க்கலாம். இங்குள்ள நந்தி இந்தியாவின் மிகப்பெரிய நந்தி சிலை. 77 அடி நீளமும் 15 அடி உயரமும் மற்றும் ஒரே கல்லில் செதுக்கப்பட்டது. கோவிலுள்ளே ஒரு மிகப்பெரிய கால் தடம் உள்ளது. அதில் இருந்து தண்ணீர் தினமும் சுரக்கின்றது. அது வீரபத்ரனின் கால் தடம். ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட 7 தலை நாகமும் இங்குதான் உள்ளது. அது மட்டுமின்றி இங்கு உள்ள கல்யாண மண்டபம் சிவன் பார்வதி திருமணத்திற்காக கட்டப்பட்டது. ஆனால் அது முழுமையடையாமல் தான் உள்ளது. இது கைவிடப்பட்டது இன்றும் மர்மமாகவே உள்ளது. இத்தனை அதிசயங்களுடையது இந்த கோவிலை நேரில் சென்று கண்டு சிவனிடம் ஆசி பெறுங்கள். ஆன்மீக தகவலுக்காக என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் ஞாபகம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Tata, bye.